ஆற தூர்வாரம்னு சொல்லி நீதிமன்றத்தில் அனுமதியை பெற்றுட்டு அணையிலிருந்து ஆயிரம் அடிக்கு நீ இந்த மண்ணை அள்ளி இந்த செம்மிப்பு கிடக்கிற பல ஆண்டுகளா செம்மிப்பு ஏழு அடிக்கு மண் அள்ளிட்டு இந்த செடி கொடிமா இருக்கு, இதை எடுத்து விடா நீர் தேங்கட்டும் சொன்னா இதை விட்டுட்டு மூணு கிலோமீட்டருக்கு அங்க போய் மண் அள்ளி வித்துக்கிட்டு இருக்கான். எப்படிப்பட்ட அயோக்கிய பணியை பாருங்க. நாங்க போற நானும் எங்க அண்ணனும் பல தம்பிகளும் வண்டியில் எடுத்துக்கிட்டு ஓடான், சிட்டா பறக்கிறான் திருட்டு பயலு. இது அந்த அரசுக்கு தெரியாதா? அத எங்களை ஆற்று மணல் உருவாக ஆயிரம் நூறு ஆண்டுகளாகுங்கிறானே, நீ அறுபது எழுபது அடி அள்ளி கொண்டு போறியே. அதுவே ஏழு லட்சம் மக்களுக்கான குடிநீர் கிணறுகள், உரை கிணறுகள் இருக்கு. அந்த கிணறுக்கு சுத்தி ஐநூறு மீட்டருக்கு தண்ணி பண்ண அள்ளக்கூடாது என்று உத்தரவு இருக்கு. அந்த கிணத்தை சுத்தி அள்ளிட்டு போயிட்டான் அத்தனை மண்ணை. யாரு போராடுறது? நீ போராடாம நான் போராடாம யார் போராடுவா? தாமிரபரணியில இருந்தா இங்கிருந்து கூடுவாங்க கும்மிடி பூண்டிக்கு நினைக்காத. அப்படி நினைக்க கூடாது, அப்படி நினைக்க கூடாதுல்ல. அப்ப கும்மிடி பூண்டியில் ஒரு பிரச்சனைனா ராமநாதபுரத்துல பிறந்த சிவகங்கையில பிறந்த சீமானுக்கு என்ன பிரச்சனை படுக்கிறதா? எங்கு தமிழன் அடிபட்டாலும் எங்கு எவன் அடிபட்டாலும் முதல்ல நம்ம அழணும் எழணும். அதான் இருக்கிறது. அதான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை, அதான் நோக்கம். அதை புரிஞ்சுக்கணும். மாற்றினா எல்லாத்தையும் மாற்றணும். ஊழல் ஒழிக்கணும், லஞ்சம் ஒழிக்கணும், கல்வி எல்லாருக்கும், மருத்துவம் எல்லாருக்கும் சமம், சரியான சாலை வசதி, தடையற்ற மின்சாரம், சுத்திகரிக்கப்பட்ட சுகாதாரமான குடிநீர், அது இலவசம், அது இலவசம். எல்லாவற்றையும் மக்களுக்காக செய்யணும். அப்படி செய்யறதுக்கு இங்க ஒரு அரசு இருக்கா? ஐயா ஸ்டாலின் முதலமைச்சராக வருவேன்னு நினைக்கிறார். வந்து என்ன செய்ய போறார்? அம்மா ஜெயலலிதா மறுபடியும் வந்து என்ன செய்ய போறார்? கேளுங்களேன், நீங்க தான் வந்து என்ன செய்ய போறாங்க? அனைவருக்கும் கல்வி இலவசமாக்க போறாங்களா? சரியான சாலையை போட்டுற போறாங்களா? மருத்துவத்தை கொடுத்துட போறாங்களா? என்ன செஞ்சிருவாங்க? இதையெல்லாம் செய்வோம் என்றால் வந்தபோது ஏன் செய்யல? இலவசத்தை திட்டுறாங்கன்ட்டு விலையில்லா விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா ஆடு மாடு, விலையில்லா மாவு அரைக்கிற எந்திரம். நீங்க விலையில்லாம தாரிய, அதை உற்பத்தி செய்யறவங்க உங்களுக்கு விலையில்லாம தாரானா? அதே காசு வாங்கி தானே கொடுக்குறான். அப்ப எவ்வளவு பெரிய மாற்று? விலை இல்லாமல் எப்படி ஒரு மடிக்கணினி வரும்? எப்படி வரும்? அதில் இழக்கிற அந்த இழப்பிற்கு அந்த பொருளாதார இழப்பை எப்படி சரி செய்றீங்க? சாராயத்தை சரி செய்றீங்க. அரிசி எதுக்கு இலவசமாக கொடுக்கப்படுது? குடிச்சுக்கிட்டே செத்து போயிருவா, பாக்கி அரிசி போட காசு இருக்காது, வாயில போட்டு படுத்துக்கு. அதுக்கு தான் இலவச அரிசி. யாராவது இந்த இலவச அரிசி ஆக்கி சாப்பிடுற ஒரு குடும்பம் கை வைத்து பார்ப்போம். எங்க அம்மா வாங்கிட்டு போய் கோழிக்கு போட்டா கோழி சீனு ஓடுது, திங்க மாட்டேங்குது. மாட்டுக்கு பழைய சோறு ஆக்கி தொட்டியில் ஊத்துனா மாடு தண்ணியை குடிக்க மாட்டேங்குது. நான் விளையாட்டுக்கு சொல்ல என் தலைவன் மேல ஆனேன் அப்படின்னா என்ன கொடுமை! எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து நிக்க போறீங்களா? எல்லாம் சொல்றாங்களே, கருணாநிதி விட்டா வேற யாரு இருக்கா? அம்மா ஜெயலலிதா, அம்மா ஜெயலலிதா விட்டா வேற யாரு இருக்கா? ஐயா கலைஞர் தான். ரெண்டு பேரையும் விட்டா உங்க பிள்ளைங்க நாங்க இருக்கிறோம். ஏன் இவங்க எப்படி தொங்கிட்டு இருக்கா? எதுக்கு தொங்கிட்டு இருக்கா? ஏய், இத்தனை கோடி மக்கள்ல ஒருத்தன் கூட அந்த நாட்டால தகுதி வரல. இவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒருத்தர் கூட தகுதி இல்ல. இது போல பெரிய நாட்டில் இல்லாத முதலமைச்சர் மறுபடியும் கருணாநிதி வீட்டுக்குள்ள இருக்காரா? இவ்வளவு பெரிய நாட்டை படிச்சவன் இல்ல, இந்த நாட்டுக்கு பாடுபடுறவன் இல்ல, நேசித்தவன் இல்ல. இந்த மாதிரி என் தம்பிகள் பதாரி எல்லாரும் பட்டதாரிகள், படித்தவன், இந்த மண்ணை மக்களை உயிருக்கு மேலாக நேசிக்கிறவன்.